உங்க யாருக்கும் டீமில் இடம் கிடையாது. எட்டு ஐபிஎல் ஸ்டார் வீரர்களுக்கு வாய்ப்பு மறுத்த கம்பீர். ஐக்கிய அரபு அமீரகத்தில் அடுத்த மாதம் தொடங்கவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. சூரியகுமார் யாதவ் தலைமையில் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த அணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் பட்டையை கிளப்பிய பல முன்னணி வீரர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. cricket ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஐபிஎல் தொடரில் சிறப்பாக செயல்படும் வீரர்களுக்கு இந்திய அணியில் இடம் கிடைக்கும் என்பது எழுதப்படாத விதியாக இருந்து வரும் நிலையில் இந்த முறை அதற்கு நேர்மாறாக நடந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் ஆரஞ்சு கேப் மற்றும் பர்பிள் கேப் வென்ற வீரர்கள் கூட அணியில் தேர்வு செய்யப்படாதது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கோப்பை அணியில் இடம்பெறாத அந்த நட்சத்திர வீரர்கள் யார், அவர்களின் ஐபிஎல் செயல்பாடு எப்படி இருந்தது என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். சாய் சுதர்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் ஆரஞ்சு கேப் வென்றவர் தமிழக வீரரான சாய் சுதர்ஷன். பதினைந்து போட்டிகளில் விளையாடிய அவர் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். ஆனாலும் ஆசிய கோப்பைக்கான பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியில் அவருக்கு இடம் கிடைக்கவில்லை. இது தமிழக ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. ஸ்ரேயாஸ் ஐயர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை அணியில் கூட இடம் பெறாத ஸ்ரேயாஸ் ஐயர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் கேப்டனாக அபாரமாக செயல்பட்டார். பதினேழு போட்டிகளில் அறுநூற்று நான்கு ரன்கள் குவித்த அவர் தனது அணியை இறுதிப் போட்டி வரை அழைத்துச் சென்றார். இருந்த போதிலும் இந்திய அணியில் அவருக்கான இடம் மீண்டும் ஒரு முறை மறுக்கப்பட்டுள்ளது. அணியின் சரியான கலவையை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் கூறியுள்ளார். யசஸ்வி ஜெய்ஸ்வால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணியில் மாற்று தொடக்க வீரராக இருந்தவர் யசஸ்வி ஜெய்ஸ்வால். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரிலும் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் விளாசினார். இருப்பினும் அவருக்கு ஆசிய கோப்பைக்கான இந்திய டி டுவெண்டி அணியில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அபிஷேக் சர்மாவின் ஆல்ரவுண்டர் திறமையால் ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக அவருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டதாக தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் விளக்கமளித்துள்ளார். இருப்பினும் ஜெய்ஸ்வால் காத்திருப்பு வீரர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார். முகமது சிராஜ் இந்திய அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளர்களில் ஒருவரான முகமது சிராஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் பதினாறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆனால் அவருக்கு ஆசிய கோப்பை தொடரிலிருந்து ஓய்வளிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அதிக பணிச்சுமையுடன் பந்து வீசியதால் வரவிருக்கும் தொடர்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிகின்றது.
பிரசித் கிருஷ்ணா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl தொடரில் அதிக விக்கெட் வீழ்த்தி பர்பிள் கேப் வென்ற பிரசித் கிருஷ்ணா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக பதினைந்து போட்டிகளில் இருபத்தி ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்து அசத்தினார். ஆனாலும் இவருக்கு இந்திய டி டுவெண்டி அணியில் இடம் கிடைக்கவில்லை. இவர் காத்திருப்பு வீரர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். கே எல் ராகுல் இந்திய அணியில் அனுபவ வீரரான கே எல் ராகுல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலும் அவரது மெதுவான பேட்டிங் அணுகுமுறை என்ற காரணத்தை வைத்து டி டுவெண்டி அணியில் மீண்டும் இடம் பிடிக்க தவறிவிட்டார். சாய் கிஷோர், குருணால் பாண்டியா. சாய் சுதர்ஷனை போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl தொடரில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக சிறப்பாக பந்து வீசிய தமிழக வீரர் சாய் கிஷோருக்கும் இந்திய அணியில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதேபோல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக ஆல்ரவுண்டராக ஜொலித்த கிருணால் பாண்டியாவும் அணியில் புறக்கணிக்கப்பட்டுள்ளார். ஒட்டுமொத்தமாக ipl தொடரில் சிறப்பாக செயல்பட்ட பல வீரர்களுக்கு ஆசிய கோப்பையில் வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. இந்திய அணியின் தேர்வு அணுகுமுறை குறித்த புதிய விவாதத்தை கிளப்பியுள்ளது.